இப்படி நம்மள்ட்ட வெட்டுக்கிளி இருக்குது நம்ம ஊரில். பொதுவாக அந்த வெட்டுக்கிளியெல்லாம் வந்து காட்டு பகுதியில் தான் இருக்கும். இது திருச்சிங்கிற ஏரியாவில் தான் அந்த வெட்டுக்கிளியை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க வெட்டுக்கிளி, கையே வெட்டிரும் போல். அதோட முள் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க. இரவு நேரத்தில் வந்திருக்கு. அப்படியே பறக்க முடியாமல் அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. நல்லா பெருசு. அது ரெக்கையில் முள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. நல்ல சார்பு, அந்த முள்ளெல்லாம் சார்பு. கையை வச்சாவே குத்தும் போல். உசுறு தான். வெளிநாட்டில் வெட்டுக்கிளி சாப்பிட்டது நான் பார்த்துருக்கேன், சுமாராக சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இது மாதிரி வெட்டுக்கிளி நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. கையை வச்சு பிடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது இந்த வெட்டுக்கிளி. அது கண்ணெல்லாம் எப்படி ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. நல்லா பெருசுங்க சைஸு. இந்த கல் இதில் உட்காந்துருக்கு. பெரிய குச்சி இருந்தால் கூட தூக்கி இப்படி போட்டு காமிக்கலாம். எதுக்கும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த வெட்டுக்கிளி கையில் பிடிச்சி பார்ப்போம் என்னன்ட்டு. பறக்குது, பறந்து இங்கே வந்து எப்போ கால் உடஞ்சிருக்கு, கால் உடஞ்சிருக்கு. அதுதான் அப்படியே பண்ணுது. இதுக்கு மேலே கிட்ட போனால் பறந்துடும். கால் உடஞ்ச வாசி அப்படியே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி மூந்து போகுது பாருங்க. மேலே ரெக்கையெல்லாம் பயமாக பயங்கரமாக இருக்குது ரெக்கையெல்லாம். இப்போ முன்னாடி உள்ள நாலஞ்சு கால் வந்து நடக்குது. பின்னாடி உள்ள கால் வந்து அந்த பெரிய கால் பறக்கிற கால் வந்து ஜம்ப் பண்ணி போகிற கால் வந்து உடஞ்சிருச்சு. இது மாதிரி வெட்டுக்கிளியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வயலில் எப்படி வெட்டும்? சின்ன வெட்டுக்கிளியே சத்த நேரத்தில் தின்றுது, தலையெல்லாம் தின்றுது. நம்ம படத்துலையும் பார்த்துருப்போம். வயலையும் நேராக சுற்றும். இது எந்த நாட்டு வெட்டுக்கிளி என்னன்னு தெரியலை. இது மாதிரி வெட்டுக்கிளியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஏரியாவில் எத்தனை குட்டி போடும், எப்படி இனப்பெருக்கம் பண்ணி என்ன பண்ணுச்சுன்னு தெரில. இது எங்கே வந்த வெட்டுக்கிளின்னு தெரில. நம்ம ஏரியாலாம் தான் இதுக்கெல்லாம் பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணாங்கன்னா தெரியும் எங்கேருந்து வந்துச்சு என்னான்ட்டு. நம்ம ஏரியாலாம் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இது காட்டுப்பகுதியிலேருந்து வந்திருக்குது வெட்டுக்கிளி. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுது. சரி வந்துருச்சு வெட்டுக்கிளி. ஓகே, பறக்கலை அந்த வெட்டுக்கிளிங்க தான் இருக்குது. இந்த மாதிரி வெட்டுக்கிளி நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். எனக்கே இவ்வளோ வயசாச்சு, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை இந்த வெட்டுக்கிளி. மரவோட்டை தான் பெருசாக பார்த்துருக்கேன். இது மாதிரி வெட்டுக்கிளிலாம் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. வெட்டுக்கிளி பார்க்க கொடூரமாக இருக்குது. அந்த முள்ளெல்லாம் ஷார்ப்பாக இருக்குது. இந்த பாருங்க, எவ்வளோ ஷார்ப்பாக வருங்க, கேமராவுக்கு தெரியுது பாருங்க. இப்படி ஷார்ப்பாக இருக்கிறது எப்படி வெட்டும், களையெல்லாம் எப்படி வெட்டும். ரெண்டு காலும் நல்லா இருந்துச்சுன்னா பயங்கரமாக ஆக்டிவாக பறக்கும். இப்போயே பயங்கரமாக பறக்குது. நான் உங்களுக்கு பறக்கிறப்பெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். இதே மாதிரி வெட்டுக்கிளி நீங்களும் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெட்டுக்கிளியோட பேர்லாம் எனக்கு தெரியல. யதார்த்தமாக இங்கிட்ட வந்தால் இந்த வெட்டுக்கிளி காலில் தன்பட்டுச்சு. சரி, அவங்க வீடியோ எடுப்போமே, இதுனா அது ஆச்சரியமாக இருக்குது இந்த வெட்டுக்கிளியை பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் லைவாக எடுத்து காமிக்கிறேன். வீடியோ எடுத்த கூட சில பேர் நம்ப மாட்டீங்க எடிட்டிங்ன்ட்டு, அதனால தான் லைவாக எடுத்து காமிக்கிறேன். வெட்டுக்கிளி பார்க்கவே பயமாக இருக்குது. அது கண் அதுக்கு மேலே இருக்குது. உண்மையிலே ஜூம் பண்ணி நல்லா காமிக்க முடியல. அது கலரு, அது வடிவம் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். இதை பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம விவசாய சேனலில் நிறைய வீடியோ உங்களுக்கு லைவ் போட்டிருக்கேன். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆ- ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.